இது போல் செய்து பாருங்கள், சுவை மறக்கவே மாட்டீங்க, அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பரான சைடிஷ். இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்குங்க. எண்ணெய் சூடானதும் கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலெல்லாம் உரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயத்தை இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வதக்கிக்கலாங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கப்புறம் நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்திருக்கு. காரத்துக்காக மூணு வரமிளகாய் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் தூக்கலாக நல்லாயிருக்கும் காரசாரமாக. அதுக்காக மூணு வரமிளகாய், சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த புளி கா காய்ஞ்ச மிளகாயெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயமும் சேர்ந்து வதங்கிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த காய்ந்த மிளகாய் காம்போட சேர்த்தேன் இல்லைங்களா, அந்த காம்பை மட்டும் கிள்ளி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு பாருங்கள், அந்த வரமிளகாயும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்து இது தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக அந்த கடாயிலேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதனால நான் எண்ணெய் எக்ஸஸாக சேர்க்கல. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக தான் கொஞ்சமாக கடுகு சேர்த்து கடுகு நல்லா படப்படன்னு பொரிஞ்சதும் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுது இதுள்ள சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே எண்ணெய் நல்லா தாராளமாக சேர்த்து வதக்குனதுனால நான் இப்போ எக்ஸஸாக எண்ணெய் சேர்க்கல. உங்களுக்கு எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் சேர்த்துட்டு தாளிச்சிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். மிக்சி ஜாரில் இதை அரைச்சோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசிட்டு இது உள்ள சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு கொதி விட போகிறோம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம் திருப்பி சட்னி. அதனால் தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நம்ம கொதிக்கும் போது த இன்னும் கொஞ்சம் திக்காக வர மாதிரி இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இதை அப்படியே நீங்கள் ஓப்பன்லேயே ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்க்குறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான், சின்ன துண்டு அளவுக்கு. அந்த புளிப்பு, காரம், உப்பு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் இந்த வெல்லம். அதனால் சின்ன துண்டு அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் இந்த வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதான். சூப்பராக இருக்கும் இட்லி தோசைக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் நீங்கள் இன்றைக்கே கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.